பள்ளிக்கு வெளியில், பள்ளி சுற்று வட்டாரத்தில் ஏகப்பட்ட துரித உணவு கடைகள் நம்முடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தை கெடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. அதுல சமீபத்துல இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, பள்ளி வளாகத்துக்குள்ளேயே இந்த துரித உணவுகளை கொண்டு வந்துட்டாங்க. அஹ் சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பகுதியில் இருந்தாலும் சமீபத்துல கிராமங்கள் அல்லது நகர சிறு சிறு நகரங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்குள்ளேயே பப்ஸ் விற்கிறாங்க. குழந்தைகளுக்கு பப்ஸு, சிக்கன் ரோல், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட பலகாரங்கள், இதெல்லாம் எப்பயாவது சாப்பிட்டா தவறு கிடையாது. ஆனா ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளேயே நீங்க பப்ஸ் விற்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கலோரிகள் எவ்வளோ, அது கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபேட் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியறது இல்லை. ஒரு குழந்தை என்றைக்காவது ஒரு நாள் வீட்டில் ஏதோ செஞ்சு கொடுக்கல, இல்லை பசி அப்படின்னு சொல்லிட்டு பப்ஸை சாப்பிட பழகிருச்சுன்னா தினமுமே அந்த குழந்தை பசியோடு மாலை வேளையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது தன்னை அழைத்து கொண்டு செல்வதற்காக யாராவது வர்றதுக்கு முன்னாடி பசி எடுத்தது அப்படின்னா அந்த பப்ஸை சாப்பிடும். மாதத்துல ஒரு பத்து நாள் பத்து நாள் போதும் இந்த பப்ஸை சாப்பிட்டா நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கலோரியை விட பல மடங்கு கூடுதல் கலோரிகள் உடலில் சேர்க்கப்படுவதோடு அந்த டிரான்ஸ்ஃபேட்ன்ற விஷயமும் உடல்ல போய் இளம் வயதிலேயே உடல் பருமனோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம பார்க்க முடியும். உங்க அஹ், பிள்ளைங்க படிக்கக்கூடிய பள்ளிகளில் யாராவது இதை பண்ணா தயவு செய்து எதிர்ப்பு தெரிவிங்க. சாதாரணமாக தெரியலாம், பப்ஸு தானங்க, இதில் சாப்பிட்றதுல என்ன இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு தடவை பப்ஸு சாப்பிட்டு அடுத்த வேளை உணவை சாப்பிட சாப்பிட்டு பாருங்களேன், உங்களால் முழுமையாக முடியாது. எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஒரு பயணம் போகிறீங்க, அந்த டைமில் சாப்பிட்றதுல தவறு கிடையாது. ஆனால் தினசரி உணவு பழக்கமாக இது போன்ற துரித உணவுகளை கொண்டு வரும்போது நிச்சயமாக சிக்கல் ஏற்படும். அதே போல் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் இன்னொரு விஷயத்தை சொல்லணும் ஞாபகம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, உங்கள் பிள்ளைகள் நல்லா படிக்கணும் படிக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய ஸ்ட்ரிக்ட்னஸை காட்டாதீங்க, கடுமைத்தனத்தை காட்டாதீங்க. படிக்கிறது ஒரு புறம், அது பாட்டுக்கு போகட்டும். அதை விட நீங்கள் கடுமை காட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களோட பிள்ளைகளினுடைய உணவியல்ல. நீங்க படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எப்படியா ஒரு நாள் படிச்சு தான் தீருவாங்க. அதை விட உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழலை உண்டாக்குங்க. இன்னொன்று, சமீபத்திய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, பள்ளிகள்லையும் மிகப்பெரிய அழுத்தம், படிக்கணும் படிக்கணும், மார்க் வாங்க வைக்கணும் அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்தாலும் பல பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்துல அந்த குழந்தைக்கு மனச்சோர்வு ஏற்படுது. மனச்சோர்வு அப்படின்னா நம்ம ஒரு டிப்ரெஷன், அது வேற ஒரு வகை அப்படின்னு சொல்லி விட்டுறோம். ஆனா மனச்சோர்வுக்கும் உணவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னா, தொடர்ந்து அடிக்கடி மனச்சோர்வு ஏற்படும் பொழுது இது போன்ற துரித உணவுகள் மீது உங்களுடைய பிள்ளைக்கு நாட்டம் ஏற்படும். இப்போ ரொம்ப சோர்வா இருக்காங்க, படிச்சுட்டே இருந்து சோர்வாயிட்டாங்க அப்படின்னா ஒரு பப்ஸோ அல்லது ஒரு பீட்சாவோ அல்லது பர்கரோ சாப்பிடும்போது மூளைக்குள் டோபமைன் அப்படின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருக்கு, அது சுரக்கும். அது சுரந்ததுன்னா நமக்கு ஒரு எக்ஸ்டட்டிக் ஃபீல். ஸோ நம்ம சோகமாகும் பொழுதெல்லாம், மனச்சோர்வாக இருக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலோரிக்கு மீறி, அளவுக்கு மீறி இது போன்ற துரித உணவுகளை உங்களுடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது மனநோயோடு சேர்த்து உடல் ஆரோக்கியமும் கெடும் அப்படின்றத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், நம்ம பிள்ளைகள் படிக்கணும், கண்டிப்பா முக்கியம். ஆனா மன அழுத்தத்தோடு படித்து உங்களுடைய பிள்ளை டாக்டராவோ இன்ஜினியராவோ மாறுவாங்க. ஆனால் கூடவே மனநோயும் வைத்துக்கொண்டு உங்கள் பிள்ளை கல்லூரிக்குள் நுழைந்தான் அப்படின்னா அது யாருக்கு கேடு அப்படின்றத நினைச்சு பாருங்க. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறத விட பிள்ளைகள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றத மனதில் வச்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா இருக்கும்.